தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை பெறுவதற்காக செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்களில் ஒருவரான வித்யாகுமார் என்பவர் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்கப்பட்டதை எதிர்த்தும் உடனடியாக பிணையை ரத்து செய்ய கோரியும் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் ஓகா தலைமையிலான அமர்வின் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது அப்போது இது என்ன செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகள் உள்ளன அவர் நேரடியாக அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார் இது நிறுத்தப்பட வேண்டும் அவர்கள் அமைச்சராக்கப்பட்டதால் வழக்கின் சாட்சிகள் கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்ற பொதுமக்களின் அச்சம் நியாயமாக்கப்படும் என்று தமிழக அரசின் சார்பில் நேர்நின்ற வழக்கறிஞர் சித்தார்த்தாவை பார்த்து கேள்வி எழுப்பினார் இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் என்ன நடக்கிறது தமிழகத்தில் நாங்கள் பிணை அளித்த மறுநாளை நீங்கள் சென்று அமைச்சராக்கிவிட்டீர்கள் விட்டீர்கள் அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக இருப்பதால் சாட்சிகள் மிகுந்த அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று யாராக இருந்தாலும் எண்ணுவார்கள் என்று உச்சநீதிமன்றம் சந்தில் பாலாஜுக்கு பிணை அளித்ததை திரும்ப பெறுமாறு கோரிய வழக்கில் கேட்டிருப்பது தமிழக முதலமைச்சரின் காதுகளுக்கு எட்டு இருக்கும் என நம்புகிறேன் உச்சநீதிமன்றத்தின் இந்த கேள்விகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பான முதலமைச்சருக்கு அழகு அதன் அடிப்படையில் உடனடியாக செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கி தான் பொறுப்பான முதலமைச்சர் என்பதோடு உச்சநீதிமன்றத்தை மதிப்பவர் என்று நிரூபிப்பாரா முக ஸ்டாலின் அவர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது